Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டு promo ரிலீஸ் ஆயிருக்கு. அதுலயும் இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல தற்குறி சௌந்தர்யாவோட வன்மம் வெளிப்படுது அப்படின்னே சொல்லலாம். அதே நேரத்துல முத்துக்குமரன் எழுந்து நிற்கும் போது அரங்கம் அதிர்ற அளவுக்கு கைத்தட்டல் வேற அளவுல இருக்குது. சரிங்க, என்னதான் இருந்தாலும் இந்த ரெண்டு promo ல என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கறத டீடைலா பாத்திரலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கு இறங்கின முதல் promo வை பொறுத்தளவுல இந்த Bigg Boss வீட்ல இருந்து வெளியே போனவங்க எல்லாருமே திரும்பவும் வந்திருக்காங்க. வந்து பார்க்கும்போது தகுதியான நான் வெளியே போயிட்டேன், தகுதியே இல்லாதவங்க எல்லாம் இன்னும் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறாங்களே, இவங்க இல்லைன்னா எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குமே அப்படிங்கிற மாதிரி உள்ள வந்து இவங்க மேல இருக்கிற வன்மம் எல்லாத்தையுமே கொட்டினாங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சொல்றாரு. சார், நீங்க கொடுத்த டாஸ்கே அதுதானே சார். அவங்க மட்டும் வன்மத்தை கொட்டாம இருந்திருந்தாங்க அப்படின்னா அருண், தீபக் இந்த ரெண்டு பேருமே வெளியே போயிருக்க மாட்டாங்களே. மாமா டிவியை பொறுத்தளவுல விஷால காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக தானே தர்ஷிகா பிரச்சனையை அவ்வளவு பெருசாக்கி மக்கள் மனசுல விஷால் மேல ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணி அதை ஓட்டா கன்வெர்ட் பண்ணி Bigg Boss வீட்டுக்குள்ள இன்னும் விஷால உட்கார வச்சிருக்கீங்க. எல்லாமே உங்களோட பிளான் தானப்பா. ஆமாங்க, இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல அருண் வெளியேற்றப்படுறாரு, நாளைக்கு தீபக் வெளியேற்றப்படுறாரு. இது ரெண்டுமே அன்ஃபேர் Eviction அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, அருணா இருக்கட்டும் தீபக்கா இருக்கட்டும் கேம் ஆடி இருக்காங்க. கேமே ஆடாத சௌந்தர்யா அப்படிங்கிற தற்குறிலாம் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் வெளியே போனது ரொம்பவே அன்ஃபேர். அதே மாதிரியே பவித்ரா என்னத்தை கிழிச்சாங்க, ஒரு ஆணியம் புடுங்கல. உள்ள இருந்துகிட்டு யார் யார் எந்த இடத்துல குரூப்பா பேசுறாங்க, அங்க போய் யார பத்தி புரணி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி முழு நேரம் ஊர்க்கிழவே உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. பணப்பெட்டிய பவித்ராவுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே மாமா டிவியை பொறுத்தளவுல பவித்ராவை உள்ள வச்சிருக்க மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல நடக்கிற Eviction ரெண்டுமே அன்ஃபேர் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே வறுத்தெடுக்க போறோம், எதுக்காக இப்படி வன்மத்தை கொட்டுனீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சார், கேட்கணும் அப்படின்னா உங்க மகளை போட்டு கிழிக்கணும் சார். சாச்சனா அப்படிங்கிற ஒரு போட்டியாளர் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தாங்க, அது பொண்ணா சார், குட்டிச்சாத்தான் அப்படின்னே சொல்லலாம். யாரை எப்படி காயப்படுத்தலாம் அப்படிங்கறத அந்த பொண்ணுகிட்ட இருந்து தான் கத்துக்கணும் போல. அந்த அளவு விஷத்தோட முழு உருவமா சாச்சனா உள்ள வந்திருக்கா. என்ன கேள்வி கேட்க போறீங்க, எப்படிலாம் கிழிக்க போறீங்க அப்படிங்கறத நாங்க பொறுத்திருந்து பாக்குறோம். ஆமாங்க, மக்கள் செல்வன் அப்படிங்கிற பேரையும் வச்சுக்கிட்டு இந்த நிகழ்ச்சியை இவர் எப்ப தொகுத்து வழங்குறதுக்கு வந்தாரோ அப்பவுமே Bigg Boss நிகழ்ச்சி ஊத்திக்கிச்சு அப்படின்னே சொல்லலாம். இவரை பொறுத்தளவுல தப்பு பண்ணாதவனை போட்டு அடி அடின்னு அடிச்சு பொழப்பாரு. அதே நேரத்துல தப்பு பண்றவங்க எல்லாரையும் பாராட்டுவாரு. அதுலயும் இந்த தற்குறி சௌந்தர்யாவுக்கு பிஆர் வேலை தான் பாப்பாரு. நீ பண்றது எல்லாமே கியூட்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி வாரம் வாரம் அவளுக்கு பிஆர் வேலை பாக்குறதுக்காகவே சம்பளம் வாங்குற மாதிரி வந்து ஹோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆமா தானங்க, எனக்கெல்லாம் இந்த சௌந்தர்யா மேல அந்த காண்டுங்க. என்னத்தை கிழிச்சானு இன்னும் Bigg Boss வீட்டுக்குள்ள வச்சிருக்கானுங்க. பணம் இருந்தா என்ன வேணாலும் பண்ணலாமா? பிஆர் டீம் இருந்தா போதுமா? திறமைங்கிறது தேவையே கிடையாதா? Bigg Boss வீட்டுக்குள்ள சௌந்தர்யா என்ன பண்ணாங்க? அடுத்தவங்களை அசிங்கப்படுத்துறது, கேவலப்படுத்துறது, இதை தவிர அவங்க கிட்ட இருக்கிற திறமை தான் என்ன?
பேச வராது, டான்ஸ் ஆட வராது, ஒரு டாஸ்க் கொடுத்தா பண்ண தெரியாது. இப்படி ஒரு முட்டா பீஸை எதுக்காகடா ஃபைனல் வர கொண்டு வந்திருக்கீங்க அப்படிங்கறத என்னோட கேள்வி. சரி, என்னதான் இருந்தாலும் ரெண்டாவது promo ல என்ன காட்டியிருக்காங்க அப்படிங்கறத டீட்டெயிலா பாத்துடலாம். அதாவது இந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல டாப் 8 போட்டியாளர்கிட்ட கேள்வி கேட்கறாங்க. வெளியே இருந்து வந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் எப்படி விளையாடினாங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்கறாங்க. இதுல முதல்ல ஜாக்லின் பேசுறதை காட்டுறாங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல அர்ணவ் Bigg Boss வீட்டுக்குள்ள வரும்போது என்னமோ கையில கண்ணை வச்சு சுட்டுக்கிட்டே வர்ற மாதிரி எல்லாம் வந்தாரு, பார்க்கும்போது கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் சொல்றாங்க. அடுத்ததா அருண் பேசுறாரு. அருணை பொறுத்தளவுல ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களுக்கு பேசுறதுக்கு கண்டென்ட்டே இல்ல, அதனால எங்க கிட்ட சொல்றாங்க, அவனை பத்தி நீ என்ன நினைக்கிற, இவனை பத்தி நீ என்ன நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி எங்க கிட்ட கேட்டுதான் அவங்க கேமே ஆடினாங்க அப்படிங்கிற மாதிரி கலாய்க்கிறாரு. அதுதான் உண்மையும் கூட. அதாவது எக்ஸ் கண்டஸ்டன்ட பொறுத்தளவுல வந்து எல்லாரையும் போட்டு பொழக்கலாம்னு நினைச்சா இவங்க எல்லாருமே ப்ரிப்பேர் ஆகி தான் இருந்தாங்க. இவங்க என்ன பண்ணாலும் நம்ம அசைஞ்சு கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி தெளிவா தான் இருந்தாங்க. ஆனா இந்த தற்குறி மட்டும்தான் பொறாமையில பொங்கிக்கிட்டு இருந்துச்சு. லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தா எல்லாருக்குமே தெரியுங்க, முத்துக்குமரன் மேல எல்லா இடத்துலயும் போய் வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. எல்லாரும் முத்துக்குமரன் தான் வின் பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம எல்லாம் எதுக்காக கேம் ஆடிக்கிட்டு இருக்கோம், நம்ம போட்ட உழைப்பு எல்லாமே வேஸ்டா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. நீ போட்ட உழைப்பு வேஸ்ட் இல்லம்மா, நீ கொடுத்த பணம் தான் வேஸ்ட். பிஆருக்கு லட்சக்கணக்கில் கொடுத்துட்டு தானே உள்ள வந்த அந்த பணம் கோவிந்தா அப்படின்னே சொல்லலாம். அதுலயும் ரிவ்யூ பண்றேன் அப்படிங்கிற பேர்ல சில சொம்பு தூக்கிகள் இருக்கானுங்க. முழுக்க முழுக்க சௌந்தர்யாவுக்கு சொம்பு தூக்கிட்டு இப்போ கடைசி வாரம் வந்துருச்சு, முத்துக்குமரனுக்கு தான் ஓட்டு அதிகமா வருது அப்படின்னு முத்துக்குமரன் மாசு, முத்துக்குமரன் கெத்து அப்படி மாதிரி கதறிக்கிட்டு இருக்காங்க. இல்லை, சோத்துல உப்பு போட்டு தான் திங்குறீங்களா, இல்லனா வேற எதையும் திங்குறீங்களாடா? ஸ்டாண்ட் எடுத்தா ஒரு ஸ்டாண்ட் எடுங்கடா. சௌந்தர்யா அவ்வளவு தவறுகள் பண்ணும் போதும் சௌந்தர்யா இன்னசென்ட் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்ப அவ தோத்துருவா, அவளுக்கு டைட்டில் கிடைக்காது அப்படின்னு வந்த உடனே எப்படிடா இப்படி அந்தர்பல்ட்டி அடிக்கிறீங்க, வேற லெவல்ரா அப்படிங்கிற மாதிரி சில தற்குறிகள் வந்து இன்னமும் கூவிக்கிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் இந்த இடத்துல தற்குறிகளின் தலைவி சௌந்தர்யா பேசுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வீட்டுல ஒருத்தர் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இவங்க எல்லாருமே பேசின மாதிரி இருந்துச்சு, அவங்களோட கேம் வந்து ஒரு ஆளை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கறதுக்காக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உனக்கு வெக்கம், கூச்சம், மானம், சூடு, சொர்ண எதுவுமே கிடையாதாமா? விளையாண்டேன் விளையாண்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கிறியே, நீ என்னதான் கேம் ஆடின? கொஞ்சம் வெளியே வந்ததுக்கு அப்புறமா டீட்டெயிலா நான் என்ன பண்ணேன் அப்படிங்கறத ஒரு வீடியோவை பதிவு பண்ணேன், பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். நாங்களும் 100 நாளா இந்த Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். உன்னை பொறுத்தளவுல திங்க தூங்க திங்க தூங்க, இல்லனா புரியாது தெரியாது. அதுவும் இல்லனா நீ பண்ற தவற சுட்டி காட்டுறவங்கள கேவலப்படுத்துறது, புல்லிங் பண்றது, மார்க் பண்றது, இதை தானே பண்ண. வேற எதுவுமே பண்ணாம முத்துக்குமரன் மேல எதுக்காக இவ்வளவு வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே முத்துக்குமரன் தான் மாசு, முத்துக்குமரனுக்கு அடுத்தபடியா ஜாக்லின் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த தற்குறிய பொறுத்தளவுல இத நினைச்சு நினைச்சு புலம்பிக்கிட்டு இருந்தா. ஒரு கட்டத்துல முத்துக்குமரனை அடிக்கவே முடியாது அப்படிங்கிறது சௌந்தர்யாவுக்கு தெரிஞ்சு போச்சு. அடுத்ததா அடுத்த இடத்துல இருக்கிற ஜாக்லினை குறி வைக்கிறா. இவ்வளவு நாள் சௌந்தர்யா அழும்போதெல்லாம் சௌந்தர்யாவுக்கு பக்க பலமா நின்னது ஜாக்லின் தான். அதே ஜாக்லின் வந்து போலியா இருக்கிறா, அவளோட நட்பு ஃபேக்கு, அவ செமையா கேம் ஆடுறா, அவ உண்மையானவ கிடையாது, ரொம்பவே போலியா நடிக்கிறா அப்படிங்கிற மாதிரி எந்த அளவு ஜாக்லின் அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த அளவு ஜாக்லினோட கேரக்டரை தப்பா பேசினாங்க சௌந்தர்யா. இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம் தாங்க, மரண பயம் வந்துருச்சு சௌந்தர்யாக்குள்ள. லட்சக்கணக்குல பிஆருக்கு பணம் கொடுத்துட்டு உள்ள வந்திருக்கேன்டா, டைட்டில் வின்னர் பட்டம் கிடைக்காட்டியும் பரவாயில்ல, ரன்னராவது வந்துடுறேன், வாய்ப்பு கொடுங்கடா அப்படிங்கிற மாதிரி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, உள்ள இருக்கிற சௌந்தர்யாவை பொறுத்தளவுல ஜாக்லின், முத்துக்குமரன் இந்த ரெண்டு பேரையும் இழிவுபடுத்திக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல வெளியே இருக்கிற சௌந்தர்யா பிஆர் டீம் வந்து முழுக்க முழுக்க கதறிக்கிட்டு இருக்காங்க. அதாவது முத்துக்குமரன் கேம் ஆடலையாம், அவரோட பேச்சு திறமையை வச்சு மட்டும்தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காராம். ஏலே, நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்றீங்களா? சௌந்தர்யா கூட. சௌந்தர்யா டாஸ்க் விளையாடி இருக்காங்க, முத்துக்குமரன் டாஸ்க் விளையாடல, அப்படித்தானே? எப்பா எப்படா பச்சையா புளிவிட்டு அலையறீங்க? நீங்களே சொல்லுங்க, இந்த வீடியோ பாக்குற நீங்களே சொல்லுங்க, முத்துக்குமரனுக்கு திறமை இல்லையா இல்லனா சௌந்தர்யாவுக்கு திறமை இல்லையா அப்படிங்கறத நீங்களே கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னதான் இருந்தாலும் சௌந்தர்யா இப்படிலாம் முத்துக்குமரன் மேல வன்மத்தை கொட்டினதுக்கு அப்புறமா முத்துக்குமரன் பேசுறாரு. அந்த இடத்துல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா பக்கமும் இருந்து கல் நம்மளை நோக்கி எரியும் போது எப்படி அதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ட்ரைனிங் செக்ஷனை தான் Bigg Boss எங்களுக்காக அரேஞ்ச் பண்ணியிருந்தாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது யாரு என்ன பேசினாலும் நம்ம இலக்கை நோக்கி நம்ம பயணம் பண்ணோம் அப்படிங்கிறதுக்கு எனக்கு ஒரு ட்ரைனிங் கிடைச்சிருக்கு அப்படிங்கறத முத்துக்குமரன் சொல்றாரு. உண்மையாவேங்க முத்துக்குமரனோட மெச்சூரிட்டிக்கு மத்தியில இதுக்கு எல்லாமே முட்டா பீசு தான். அவனை பொறுத்தளவுல கேமை மட்டும் இல்ல, அவனோட வார்த்தைகள்லயும் தெளிவு இருக்குது, கவனம் இருக்குது. அதனாலதான் மக்கள் எல்லாருக்கும் முத்துக்குமாரனை பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்ல, அவன் வந்து பெரிய பணக்காரன்லாம் கிடையாது. அவன் வந்து ஒரு மிடில் கிளாஸ்ல இருந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு தமிழை மட்டுமே நம்பி இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கான். அதனால தமிழர்கள் எல்லாருமே முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல சௌந்தர்யா வந்து பணத்தை மட்டும்தான் நம்பி வந்திருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எதுக்காகன்னா அவகிட்ட திறமை எதுவுமே கிடையாது. அதனால அவளுக்கு பிஆர் வேலை பாக்குறவனுக்கு கூட தமிழ் Bigg Boss நிகழ்ச்சிக்கு தெலுங்குக்காரனுங்க ஓட்டு போடுங்க, கன்னடக்காரனுங்க ஓட்டு போடுங்க, மலையாளத்துக்காரனுங்க ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி ஓட்டு பிச்சை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நீங்க வேற வேலை பார்க்கலாம்டா அப்படிங்கிற மாதிரி தான் சௌந்தர்யாவை பார்த்தாலும் ஃபீல் ஆகுது, சௌந்தர்யாவோட தற்குறி பிஆர் கூட்டத்தை பார்த்தாலும் நமக்கு அப்படிதான் ஃபீல் ஆகுது. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல அருணோட வெளியேற்றம் ரொம்பவே அன்ஃபேர் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதே மாதிரியே நாளைக்கான எபிசோட்ல தீபக்கை வேற வெளியே அனுப்புறானுங்களாம். ஏலே, இந்த சீசனோட ரன்னரா வர்றதுக்கு தகுதியான ஒரு போட்டியாளர் அப்படின்னா அது தீபக் தாண்டா. ஏன்டா இப்படி பண்றீங்க? நீங்க பண்றதெல்லாம் பார்க்கும்போது டைட்டில் வின்னர் பட்டத்தை கூட இந்த தற்குறி சௌந்தர்யாவுக்கு கொடுத்துருவீங்களோ அப்படிங்கிற மாதிரி எங்களுக்குள்ள பதட்டம் வருது. ஆமா தானங்க, ரயான், பவித்ரா, சௌந்தர்யா இவங்க கூட எல்லாம் கம்பேர் பண்ணும் போது அருணா இருக்கட்டும் தீபக்கா இருக்கட்டும் எவ்வளவோ பெஸ்ட் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.